என்ற திருமுறை வரிகளுக்கு ஏற்ப இவ்விழாவின் நாயகனாக எழுந்தருளி அருள்பாலிக்கும் அருள்மிகு மட்டுவார் குழலம்மை உடனுறை தாயுமானவர் திருவடிகளையும் சைவத்தில் நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் குருமார்களது திருவடிகளையும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சேக்கிழார் மன்றமும் திருமந்திர அருட்சபை அறக்கட்டளையும் இணைந்து நடத்தும் முதலாம் ஆண்டு திருச்சிராப்பள்ளி மாநகர் சிவமகளிர் கூட்ட திருவிழாவானது சிறப்புற நடைபெற காரணமாக இருந்த இவ்விழாவின் நாயகன் ஆதியும் அந்தமுமாகி நம்மையெல்லாம் ஆளும் தாயுமானவர் திருவருளுக்கு முதற்கண் நம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்பொழுதும் ஒரு நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்றால் பார்வையாளர்கள் பங்கு தான் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். நிறைய பார்வையாளர்கள் இருந்தால் தான் அந்த நிகழ்ச்சி சிறப்பாகவும் இருக்கும், அதை நடத்துகிறவங்களுக்கும் பேசுகிறவங்க எல்லாருக்குமே ஒரு. அதனால இந்த எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் நாங்கள் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் அழைப்பினை அன்புடன் ஏற்று இப்போ அந்த நம் அழைப்பினை அன்புடன் ஏற்று நம் அடியார்களுக்கு விருதுகள் வழங்கியும் சொற்பொழிவுடன் பல நல்ல கருத்துக்களை வழங்கிய கும்பகோணம் ஜோதிமலை இறைபணி கூட்ட திருவடிக்குடில் சுவாமிகள் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் நேரத்தின் காரணமாக அவர் கிளம்பி போயிட்டாரு. இருந்தாலும் இப்பொழுது நம்ம அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் இவ்விழாவில் வர வரவேற்புரை நிகழ்த்தி சிறப்பித்த திருமந்திர அருட்சபை அறக்கட்டளை நிறுவனர் முனைவர் சிவ மல்லிகா அம்மையார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்த காரணமே அம்மையார் தான். அவங்க தான் வந்து இது ஒரு நல்ல வித்தியாசமான, ஆனால் இது முதல் முதலாக நமக்கு நன் அவங்க ரொம்ப ஃபஸ்ட்டு அவங்க சொன்ன மாதிரி இது ஒரு ரிஹர்சல் அப்படின்னாங்க. அதனால ரொம்ப அவங்க அம்மா சொன்ன மாதிரி நம்ம நிறைய பேருக்கு கொடுக்கணும். ஆனால் அவங்க அப்போவே சொன்னாங்க, நம்ம இதில் விடுபட்டவங்க இருப்பாங்க, யாராவது இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்றதையும் அந்த ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தாங்க அவங்க. இது ரிஹர்சல், ஆனால் இவ்வளோ அருமையாக ஒரு இதை நினச்சி இதை நக நடத்துறதுக்கு முக்கிய காரணம் மூல காரணம் அவங்க தான். அதனால் அவங்களுக்கு வந்து இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் அதுக்கப்புறம் நமக்கு பெரிய புராணத்தில் பெண்கள் என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றி நம்ம அடியார்களுக்கெல்லாம் சிவத்தின் மீதுள்ள அன்பினை பெருக்கி நம்ம அறுபத்தி மூணு அடியார்களை பற்றியும் அவங்க பெண் அடியார்கள் எல்லாரையும் சொல்லணும்னு அவங்களுக்கு ஆசை. ஆனால் நேரமின்மை காரணமாக ரெண்டு மூணு பேரை சொல்லி இருந்தாலும் நமக்கெல்லாம் வந்து நம்மளும் சைவத்தில் ஈடுபடணுன்ற ஒரு உத்வேகத்தை நமக்கு அளித்த செங்கன் செங்கன் ஏத்தவர் சபையின் தலைவி திரு சிவ சாந்தகுமாரி அம்மையார் அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பன்னீர் திருமுறை விண்ணப்பம் செய்த திருவானைக்காவில் சிவ அகிலாண்டேஸ்வரி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சிராப்பள்ளியில் சைவ பணிக்காக அமைப்பு ஒன்றை நிறுவி பத்து ஆண்டிற்கும் மேலாக சிவத்தொண்டுகள் பல ஆற்றி வாழ்நாள் சிவப்பணி சிவமங்கை என்ற விருதினை ஏற்று இவ்விழாவினை சிறப்பித்த மங்கையர் கரசிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவநடனம், கோலாட்டம், கும்மி போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடத்தி நம்மையெல்லாம் பெரு மகிழ்ச்சியில் ஆழ்த்தி அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் அவர்களை பட் பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இதில் என்னன்னா, மகளிர் நம்ம வயசெல்லாம் மறந்து எல்லாரும் நமக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு. இல்லாட்டி வேற எங்கேயும் நம்ம ஆட முடியாது. வீட்டில் போனால் நம்ம வந்து வீட்டில் எல்லாரும் பெரியவங்க அந்த ஒரு மதிப்போடு இருப்போம். ஆனால் நமக்கு இங்கே தான் இந்த ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தா அம்மையாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்னு சான்றோர் வாக்கு. ஆனால் இங்கே நமக்கு செவிக்கும் உணவு இருந்த போதும் நமக்கு தேநீர் இரண்டு வேளையும் தேநீர் தந்து உதவிய திருவாத ஊரர் திருவாசகம் முற்றோதல் குழுவிற்கும் இன்றைய மதிய திருவமுது ஏற்பாடு செய்த சேக்கிழார் மன்ற அடியார்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழா இவ்விழா சிறப்புற நடைபெற பள்ளி வளாகத்தை தந்து